அது எந்த கொம்பனா இருந்தாலும் தம்பி அங்கிட்டு போ, தம்பி அங்கிட்டு போ. பாத்தீங்களா தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளதான் இருக்கிறதா கேட்பான். நான் <laughs> தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளதான் இருந்ததா? டேய் எங்க கிட்டயா, எங்க கிட்டயா, எங்க கிட்டயா? திரும்ப திரும்ப சொல்றேன், உலகத்தாருக்கு, இந்த நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய தலைவர் பெருமக்களுக்கு, எங்களை விமர்சிக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், எங்கள் முன்னவர்கள் ஏந்தி ஆயுதங்களுக்கு எதிரான வலிமைமிக்க ஆயுதங்களை உங்களுக்கு ஏந்த முடிந்தது. எங்கள் வீர பெரும்பாட்டன்கள் தீரன், புலித்தேவன், மருதுபாண்டி, அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கம், பண்டாரவன்னியன், பெரும்பிடுகு, எங்கள் பாட்டியார் வேலுநாச்சி அதற்கு எதிராக வலிமைமிக்க ஆயுதத்தை நீங்கள் ஏந்தி இருக்கலாம், வீழ்த்தி இருக்கலாம். எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரனுக்கு எதிராக நீங்கள் ஏந்தி பிடிக்க வலிமை மிக்க ஆயுதங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவன் மகன் சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் தூக்கி நிற்கிற அறிவாயுதத்திற்கு எதிராக இந்த நிலத்தில் இல்லை, உலகத்தில் எந்த நாட்டிலும் எங்களுக்கு இணையாக வலிமையான ஆயுதத்தை ஏந்தி நிற்க எவனும் இல்லை. இதுவரை பிறக்கமில்லை, பிறக்க போவதும் இல்லை. தர்க்கத்திலே நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தியலிலே மோதி வெல்றா, கட்சியை களைச்சு விட்டு போறோம்டா, வாடா பாப்போம். பொய் சொல்றாரு, கதை விடுறாரு, அப்படிலாம் சொல்ல போட்டு காட்டுறேன் நாயே. ஏ பாரு, நீ ஒருவே தப்பிக்க முடியாது. இந்த திராவிட திருட்டு பயலுக கதை விடுவான், எனக்கு வரலாறும்பா. நான் வரலாற சொல்வேன், பொய் சொல்றாரு, கதை விடுறாரும்பா. இந்த நாய் கற்பிக்கிறான், கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான், ராஜராஜன் தமிழ் மன்னன் ஆரிய அடிமை. இவாடா வாடங்க, இன்னொரு தடவை சொல்லு. இவர் திராவிட மன்னராம், கல்லணை கட்டினாராம், பெருமையா இருக்கும். அவர் தமிழ் மன்னரா ஆரிய அடிமையா? பைத்தியக்காரன், நானும் 15 வருஷமா நம்பி தெரிஞ்சுடா. என்னங்கய்யா, அன்பு தென்னரசு மட்டும் நல்லா சிரிப்பாப்ல. ஏன்னு கேளு, ஏன்னு கேளு, எனக்கு முன்னாடி நின்னுகிட்டு இருந்தாப்ல. என் பங்குக்கு பல பேர் வாழ்க்கை கெடுத்தேன். இப்ப அவன் சொல்றான்ல, இது என்ன செய்யறது இப்ப? இரு இரு, இன்னும் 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 முக்கியமான இதுக்கே போகல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான்.
இப்ப தமிழ்நாடு நீ என்ன நினைக்கிற? நமக்கு அது தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு நினைக்கிற. அது இல்ல. நமக்கு வந்துடா ஒரு ஆண்டுக்கு 980 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. 2 பருவங்கள்ல மழை, ஒன்னு தென்மேற்கு பருவம், ஒன்னு வடகிழக்கு. இந்த 2 பருவ மழைகளையும் நமக்கு வந்து 950 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. குறைஞ்சது டிஎம்சி கணக்குல 4000, 4300, 4500 டிஎம்சி தண்ணீர் பெய்யுது. இப்ப 4300 டிஎம்சின்னு வச்சுக்க. இதுல என்ன கொடுமைன்னா, பல இதை நம்ம சேமிக்காதனால அது நீராவியாகி போயிருது. பல இது இந்த கழிவு நீர்களை விட்டு நாசம் பண்ணிடுறோம். பல இதை சேமிக்காம ஏரி குளங்களை, குட்டை கம்மாய்களை, தாங்கல்களை, ஏந்தல்களை வெட்டி சேமிக்காம கடலுக்குள்ளே விட்டுறோம். இப்ப எப்படி சீமான் சரி செய்வ? 950 மில்லிமீட்டர் 1000 டிஎம்சி 1500 தான் எனக்கு அதிகபட்சமா பயன்பாட்டில் இருக்கு. அப்ப நான் என்ன செய்யறேன், இன்னும் ஒரு 500 600 டிஎம்சியை சேமிக்கிற வேலையை செஞ்சுட்டேன்னா நான் எவனுக்கிட்டையும் கையேந்தி தண்ணீருக்கு நிக்க வேண்டியதில்லை. அப்ப நான் என்ன சொன்ன, அதிகாரத்துக்கு வந்தவொடனே கர்நாடகால இருந்து எனக்கு தண்ணி தராதேன்னு சட்டசபையில நான் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு எப்படி போடுவேன், கர்நாடகாவில இருந்து எனக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறக்க கூடாது, பெரிய வெள்ளமா இருந்தாலும் அவன் சிக்கி சாயன்மை ஒழிய எனக்கு தண்ணி தரக்கூடாது. அப்பா நல்லசாமி சிரிக்கிறாங்க பாருங்க. ஏன்னா எனக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் தேமிக்க கொள்ள ஆற்றல் கரிகாலன் பேரனுக்கு இருக்குமா இருக்காதா? இதல்ல போர்க்கால நடவடிக்கையில் 10 ஏக்கர், 20 ஏக்கர், 100 ஏக்கர், 50 டேய் 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டும் போது இங்க வா என்னை காப்பாத்த நீ ஆத்தால பையன் கத்துறான்லடா, நான் அவன் மயம் போய் கேட்கிறேன்டா, இதுல 1000 ஏக்கர்ல ஏறி வெட்டுவான் ஆத்தானா எடுத்துக்கடா நான் பெத்த மகனேன்னு சொல்லுவாடா, சொல்லுவாடா அவன். வெட்டுவேன், நீரை தேக்குவேன். சரி, ஏரினா 2000 3000 ஏக்கர்ல இருக்கிறதா ஏரின்னு நினைக்காத. சின்ன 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 தரம் நீ எழுதி வச்சுக்கடா. விண்ணூர்தியில் பயணிக்கிற போது குனிந்து பார்த்தால் தேகத்தில் எப்படி தேமல் விழுந்து கிடக்குமோ அப்படி என் தேசத்தில் பார்க்கிற இடமெல்லாம் நீர் தேமல்கள் விழுந்து கிடக்கும்டா. சாலையில் சென்றால் பசுஞ்சோலை சாலைகள், 10 கிலோமீட்டர் வெறும் பனை, 10 கிலோமீட்டர் வெறும் நாவர், 10 கிலோமீட்டர் கனிக்கொன்றை, பனிக்கொன்றை, வேம்பு, புங்கை, பூவரசு, புலி மரமா இருக்கும்டா. திருமணம் 1000 ஏக்கர்ல ஆடுறா, 1000 ஏக்கர்ல மாடுறா, கூட்டு வேளாண் பண்ணைடா, இல்லைனா நீரி தேக்கம்டா, இல்லைனா காடு வெற்றிடம் என்று ஒற்றட இருக்காதடா.
இதைத்தான் என் தம்பி துரை சொல்றான் பாரு. பல கோடி பனை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம், 10 ஆண்டுகளில் பிரபாகரனின் பிள்ளைகள் கரிகாலனின் பேரைகள் என் தாய் நிலத்தை பச்சை போர்வையால் போத்திருவேன். பச்சை பசேர் இருக்கும். இப்பவும் நீ விண்ணூர்தியில் இருந்து பார்த்தீங்கன்னா என் நிலம் பச்சை பசேர்னு இருக்கும். என்னது? சீம கருவேல. அது இறங்கி பார்த்தா தான் வேலி முள்ளுன்னு தெரியும். மேல இருந்து பார்த்தா என்ன செழிப்பா இருக்குப்பா, பச்சை பசேர்னு இருக்குப்பா. பாத்துக்க. இதை என்ன பண்றான்? அந்த நீரை சேமிக்காம என்ன பண்றான்னு பாரு. இந்த நீரை பூரா கடல்ல சேர விடுறான். கடல்ல எப்படி சேருது பாரு. மறுபடி கழிவு நீர் ஆக்குறான். இந்த நீரை சேமிச்சு, பெய்கிற மழையை சேமிச்சு, ஆழ்ந்து கவனி, தூய குடிநீரை இயற்கை சுத்திகரிச்சு நமக்கு கொடுக்குது. இதை சேமிச்சு வைக்காம கடலுக்குள்ள விட்டுட்டு அடுத்து என்ன சேட்டையை பாரு. பெரும்பகுதி ஆறு பல மாதங்கள் நீர் பற்றாக்குறையை சந்திச்சிருது, வறண்டுது. ஏன்னா அங்க போய் நீரை சேமிக்காதனால. அப்ப என்ன செய்து என்ன பண்றான்? நீரை கடல்ல விட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கடல் நீரை சுத்திகரிச்சு குடிநீர் ஆக்குறேன் உங்களுக்கு கொடுக்குறேன்ட்டு போட்டிருக்கான் பாரு. 50,000 கோடி செலவு பண்றாங்க. இயற்கை தூய குடிநீரை கொட்டுது கால்ல. புடிச்சுக்க குடிச்சுக்க புடிச்சுக்க குடிச்சுக்க புடிச்சுக்க குடிச்சுக்க. நீ கொழுப்படுத்து போய் அதிலே திருப்பி விட்டு விட்டு அதை சுத்திகரிக்கணும். அது சிரிக்குது. ஏடா பைத்தியக்கார பையன் மக்களை, ஏடா உங்களுக்கு அறிவில்லையேடா, அறிவில்லை. கடவுள் ஓ கடவுள் ஒருத்தன் படகுல போய் விழுந்துட்டான் கடலுக்குள்ள. கடவுளே என்னை காப்பாத்தணும்னு ஒரு படகுல வருது. ஒரு படகு வா வா அப்படின்னு வந்து பிடிடா கைய, படகுல ஏறான்னு. நீ போ, கடவுள் வரணும், வர்றாரு கடவுள் வருவாருன்ட்டு எவ்வளவு சொல்லிட்டே வாடா வரமாட்டேன்ட்டான், போயிட்டாப்ல. திருப்பி ஒருத்தன் உலங்கூர்தியில வரான் ஹெலிகாப்டர்ல, கட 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 கட. டேய் வாடா, அந்த கையை பிடிச்சிட்டு மேல வாடா. ஏ போயா, கடவுள் வருவார் என்னை காப்பாத்த. இது போயிட்டாரு. திருப்பி கப்பல் வருது, கப்பல். ஏ வாப்பா கப்பல்ல ஏறுப்பா. வரமாட்டேன், என்னை காப்பாத்த கடவுள் வருவாருன்னு வம்படியா நிக்கிறாப்ல. இப்ப போயிருச்சு கப்பல். கடைசியா தண்ணியை குடிச்சு சாக போறேன். அப்ப ஒருத்தர் கேட்கிறேன், 3 உங்களை வந்து இவ்வளவு நம்பி இருக்கானு. டேய் பைத்தியக்கார பையில, 3 தடவை போனேன், படகுல போனேன் வாடான்னு கூப்பிட்டேன். மறுபடி இப்ப விண்ணு இதுல உலங்குருதியில போனேன் ஹெலிகாப்டர்ல, மறுபடி கப்பல்ல போனேன். அவன் எங்கடா என்னை நம்பினா? கடவுள்னா எப்படிடா வரும்? நான் தான் 3 முறை போய் வாய்ப்பு கொடுத்தேன் வாடான்னு. அப்புறம் வரலைன்னா சாகிறத தவிர என்ன பண்றது? அவன் சாக வேண்டிய ஆள் தான் விட்டு வந்துட்டாப்ல.
புரியுதா? அது மாதிரி இந்த மழை, இந்த கடல், இந்த சூரியன், இந்த மேகம் எல்லாம் பார்த்து சிரிக்குது. பைத்தியக்கார பையன் டேய், அதுக்கு தாண்டா தண்ணி குடிங்க, வாட்டர் குடிக்காதீங்கன்னு சொல்றேன். சோறு தின்னுங்கடா, ரைஸ் திங்காதியடா, சாதம் திங்காதியடா, மானம் கிட்ட அறிவு கெட்டு போயிருவியடான்னு அதுக்கு தான் சொல்றேன். தண்ணீரை கொண்டு போய் கடல்ல விட்டுவிட்டுற அந்த காவாலி பயலுக 50,000 கோடிக்கு சுத்தி இருக்கிறான். 50,000 கோடிக்கு எத்தனை நீர்த்தேக்கங்களை வெட்டி இருக்கலாம் என்று அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகள் நீங்க ஆழ்ந்து அறிந்து சிந்திக்கணும். பாரு எத்தனை ஏரியா வெட்டிருக்கலாம். இங்க பாரு, இது மாதிரி எத்தனை ஏரியா வெட்டிருக்கலாம், எத்தனை ஏரி. இது யாரு? மின்விசிறி, மாவரைக்கிற எந்திரம், மடி கணினி, தையல் மிஷினு, சைக்கிள். சைக்கிள் பாரா, பாத்துக்கிட்டே வாடா, சைக்கிள்ரா சைக்கிள். ஏ நல்லா கவனிடா, வண்ண தொலைக்காட்சி பெட்டிடா, ஐயா உபயம்டா, வண்ண தமிழ்நாடு அரசு வண்ண தொலைக்காட்சி பெட்டி பாத்துக்கடா, மடி கணினி நல்லா கவனிச்சுக்கடா. டேய் டே பாரா பாரா, இங்க கவனிடா, டே இங்க கவனிடா. ஏண்டா எல்லாத்தையும் இலவசமா கொடுத்த அந்த பயமக்க ஏண்டா தண்ணீரை மட்டும் 10 ரூபாய்க்கு வித்தா? அங்கதான்டா நீ யோசிக்கணும். ஏன் ஒரு மடிக்கணினி என்ன விலை, ஒரு மாவு அரைக்கிறது என்ன விலை, ஒரு இந்த மாவை ஆட்டுறது எம்பிட்டு, ஒரு மசாலா எந்திரம் எவ்வளவு மசாலா அரைக்கிறது, ஒரு மிதிவண்டி, எல்லாம் இலவசம்டா. நம்ம வந்து இலவசத்தை எதிர்த்த உடனே விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிக்சி. நான் கேட்டேன், அம்மா எங்களுக்கு விலை இல்லை, ஐயா எங்களுக்கு விலை இல்லை, உங்களுக்கு அந்த அவன் கொடுக்குறவனு விலை இல்லாம கொடுத்துட்டானா? இதையெல்லாம் இலவசமாக தர முடிந்த இந்த அதிகாரங்களால் உயிர் தேவையான நீரை தன் நாட்டு குடிகளுக்கு தரமான தூய நீரை ஏன் இலவசமா தர முடியவில்லை? ஏன் தர முடியாது என்றால் கவனி, இதுதான். இலவசமா கொடுத்து விட்டால் இந்த நீரை உறிஞ்சி விற்கிற முதலாளிகள் பாதிக்கப்படுவார்கள். முதலாளிகள் பாதிக்கப்பட்டால் என்ன இழப்பு? இவர்களுக்கு அவர்களிடத்தில் வருகிற கமிஷன் போய்விடும். அதனால்தான் இவர்களை ஆட்சியாளர்கள் அல்ல, தரகர்கள், புரோக்கர்கள் என்று நாம் சொல்ல காரணம் இதுதான். இப்ப நாம் வரும்போது எது ஒன்றும் இலவசம் அல்ல. தூய குடிநீர் என் மக்களுக்கு இலவசம், அறிவை வளர்க்கும் கல்வி என் மக்களுக்கு தரமான சிறந்த உயர்ந்த கல்வி இலவசம், உயிர்காக்கும் மருத்துவம் உலகத்தரத்திற்கு இலவசம்.
பாரு, போத்தல் அடைச்சி விற்கிறான் முதலாளி. தூய குடிநீர் என்று அவன் சொல்றான். இது தூயதல்ல தீயது என்று நாம் சொல்றோம். இந்த புட்டி நீர் ஒவ்வொரு நொடிக்கும், ஒவ்வொரு 8 நொடிக்கும் பல குழந்தைகள் உயிரிழக்குது. ஏன்னா தூய குடிநீர் என்று அவன் நஞ்சை வியாபாரம் பண்றான். நீ இதை பாரு, உனக்கு பார்க்கும்போது தான் உனக்கு தெரியும். மேத்யூ பார்லோ என்கிற நீரியல் எழுத்தாளர் என்ன சொல்றான், இதுல வந்து நச்ச கலக்கிறான்டாங்கிறான். இந்த நீர் குடிக்கும் போது ஒரு சுவை வருவதற்காக அவன் இது தூய நீர் அல்ல பாரு, so pure we promise nothing. இந்த பாரு, அவன் என்ன பண்றான், இந்த நீரை தூய குடிநீர் என்று டயமெத்தோட் இந்த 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 விஷம் மருந்து கலக்கிறான். 13 மடங்கு இதுல கலக்கிறான். இது பூச்சிக்கொல்லி அல்ல, உயிர்கொல்லி. இதனால என்ன வருதுன்னு நீ நினைக்கிறீன்னா, பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட பிறப்பது, தாய்களுக்கு மார்பு புற்றுநோய் வருவது, 3 4 வந்தது. டைமெத்தட் இதுல பாத்துக்க, உயிர்கொல்லி, பூச்சிக்கொல்லின்னு சொல்லக்கூடாது. ட்ரஸ்ட் இன் எவரி டிராப் என்ன சொல்றான் பாரு. பூச்சிக்கொல்லின்னு ஏன் சொல்லக்கூடாதுன்னா, அப்பாட்ட வந்து கேட்குறாங்க, பூச்சிக்கொல்லின்னா பூச்சிக்கொல்லியை குடிச்சா நீ உயிரோட இருப்பியா, செத்து போவ அப்படின்னா அதுக்கு பூச்சிக்கொல்லி இல்லை, உயிர்கொல்லி. அதனால இது உயிர்கொல்லி. இந்த நீரை நாம குடிக்கிறோம், அது குடிக்கிற தன்மையோடு இருக்கா? ஆர்கனோ பயாபாஸ், இந்த ஆர்கனோ குளோரிஃபார்ம், இந்த பாரு, இதுல அந்த இங்க பாரு, 0.005 மில்லிகிராம் மேல இருக்கக்கூடாது. ஆனா 0.0073 மில்லிகிராமுக்கு அவன் கலக்கிறான். இந்த பாரு, இது தெரிஞ்சுக்க. அப்புறம் நீ ஓட்டு போடலாம், என்னை ஜெயிக்க வைக்கலாம், நீ போடாம கூட போகலாம். எனக்கு ஒன்றும் அதுல நட்டம் இல்லை. நான் என் பிரமை கடமையை செஞ்சுட்டு செத்து போறேன். இங்க பாரு, இங்க பாரு, இது வந்து உயிர் கொல்லி. நீ குடிக்கிறது நீர் அல்ல, விஷம், நஞ்சு. அதை தான் அவன் சொல்றான் அந்த எழுத்தாளர். அது என்னன்னா, இது என்னன்னா, இது குடிக்கிற தன்மையோடு இருக்குன்னு தரச்சான்று தந்தவன் அவன். யாரா சொல்லு, குடிக்கிற தன்மையோடு இந்த நீர் இருக்குது என்று தரச்சான்றிதழ் தந்தவன் நமக்கு எவன்? எவனும் இல்லை. இவன் குழந்தை நீர் சுவைக்காக இந்த பிக்சட், இங்க பாரு, இதுல என்ன பண்றான் அந்த பிக்ஸி டஸ்ட்ங்கிற இந்த மந்திர தூசிங்கிற அதை அந்த சுவைக்காக இந்த மந்திர பொடியை அதுல கலந்து அவன் என்ன செய்யற, குடிக்கும்போது தண்ணீர்ல தாக நிற்கும், தாக நிற்கும். தண்ணீரால் மனித உடலுக்கு கிடைக்கிற ஆற்றல் கிடைக்காது. ஏன்னா இவன் சுத்திகரிக்கிறேங்கிற பேர்ல பியூரிஃபை. நம்ம அப்பா நம்மால் அவர்கள் வெள்ளிமலைன்னு ஒரு மருத்துவர், அவர் அலோபதி மருத்துவர் தான். அவர்கிட்ட போய் வெள்ளிமலை நான் வந்து தண்ணீரை சுட வச்சு குடிக்கலாமான்னு கேட்குறாங்க.
ஆழ்வார் உனக்கு என்ன பைத்தியமா? தண்ணீரை எதுக்கு சுட வைக்கிற? தண்ணீருக்குள்ள கண்ணுக்கு தெரியாத பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கு. அதான் தண்ணீர். அந்த தண்ணீரை குடிக்கும் போது மனித உடலுக்குள் போய் அந்த நுண்ணுயிர்கள் மனித உடலுக்கு ஆற்றலை பெருக்கி கொடுக்குது. இப்ப காய்ச்சல்னா அந்த தண்ணீரை குடிச்சாதான் அந்த காய்ச்சலை உருவாக்கிய நோயோட போய் இது சண்டை செஞ்சு குணப்படுத்தும். ஆனா தண்ணீரை சூடு பண்ணி விட்டால் அந்த நுண்ணுயிர்கள் செத்து போகும். செத்து போனால் எது போய் அந்த நோயை குணப்படுத்தும்? கேள்வியை நம்ம அப்பாட்ட கேட்டது வெள்ளிமலைங்கிற மருத்துவர். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இவன் தண்ணீரை சூடு பண்ணாலே அந்த நுண்ணுயிர்கள் செத்து போயிரும்னா, இவன் பியூரிஃபை அப்படிங்கிற பேர்ல நம்மள சுத்திகரிக்கிறேங்கிற பேர்ல நல்லா கவனிச்சுக்க, பல்லாயிரக்கணக்கான இந்த நச்சு பொருள்களை போட்டு, இந்த மாதிரி இந்த போத்தல்னு போத்தல் நினைக்காத, இந்த போத்தலை தயாரிக்கிறது பெட்ரோலியம் மூலப்பொருள். பெட்ரோல்ல கடைசி கழிவு தான் தாறு, இந்த பிளாஸ்டிக். 162 மில்லி லிட்டர் பெட்ரோல் ஒரு போத்தலை தயாரிக்க தேவைப்படுது. டே பயந்துராத, நல்லா கவனி. இதுல இந்த லட்சக்கணக்கான போத்தல்களை தயாரிக்க 1500 கிலோ இந்த இதுக்கு பெட்ரோல் எரிக்க வேண்டியிருக்கு. இது 1500 கிலோ கார்பன் டை ஆக்சைடு கரியமிலை வாயுவை நச்சுக்காற்றை வெளியிடுது. இவன் சாதாரணமான ஆள் கிடையாது. இப்ப அதுக்குள்ள இருக்க நுண்ணுயிரிகள் கொன்றதுனால தண்ணீரை நாம குடிப்போம், தாக நிற்கும். தண்ணீரால மனித உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்காது. அதனால என்ன செய்யுதுன்னா முட்டி வலி, சோர்வு எல்லாம் வருது, கண் பார்வையின் இழப்பு எல்லாம் வந்துருது. பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட வந்துருது. பிறந்து 3 வருஷத்துல புற்றுநோய் வருது. இது தாய்ப்பாலை தவிர எதுவும் செய்யல. புற்றுநோய்ங்கிறது புகையில சாப்பிட்டா, ஹார்ன்ஸ் சாப்பிட்டா, பான்பராக்கு போட்டா வரும்னு நினைச்சேன். தாயின் மாறல பால் குடிச்சதை தவிர ஒன்னும் செய்யல. இதுக்கு ஏன் வந்துச்சு? ஏன்னா நீர் விஷமாயிருச்சு, சோறு விஷமாயிருச்சு, காற்று விஷமாயிருச்சு. காரணம் யாரு? இந்த ஆட்சியாளர்கள். உனக்கு புரியுதா? இந்த சூழலில் நீ உன்னுடைய பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை, அடுத்த தலைமுறை நம் பரம்பரையை விட்டு விட்டு செல்ல போகிறாயா, இல்லை வாழ்வதற்கு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி விட்டு செல்ல போகிறாயா? இதுதான் தாய்க்கு புற்றுநோய். இங்க வர அந்த அயோக்கிய பையில 1 லிட்டர் தண்ணீர் நம்ம கிட்ட 30 காசுக்கு உறிஞ்சி எடுக்கிறான். தாமிரபரணி எல்லா நதிகளிலும் 30 காசுக்கு எடுக்கிறான். ஆனால் எவ்வளவுக்கு விற்கிறான்? 1 லிட்டர் தண்ணீரை, அதே தண்ணீரை 20 ரூபாய்க்கு விற்கிறான். கொள்ளை லாபம் அடிக்கிறான். பாத்துக்க, 30 காசு 30 ரூபாய், எத்தனை மடங்கு லாபம்னு பாத்துக்க. அதுல விண்ணூர்தி நிலையத்துக்கு வந்து தாகம்னு நீ சொன்னீன்னா ஒரு மடக்கு தாண்டா இருக்கும். வேணா வந்து குடிச்சு பாரு, ஒரு மடக்கு 20 ரூபா. டேய் இந்த இவ்வளவு தாண்டா கொடுப்பான் அப்படின்னா முடிஞ்சிடும் 20 ரூபா. நான் அப்படித்தான் கேட்டேன், ஒரு மடக்கு 20 ரூபா. போங்கன்னு எந்த காலத்துல இப்ப 40 ரூபாய்ங்கிறேன். துரைகிட்ட கேட்டேன், என்ன எந்த காலத்துல இருக்கிய இப்ப 40 ரூபாய்ங்கிறாப்ல.
இங்க பாரு சாமி, பாரு சாமி, இதெல்லாம் என்னென்ன சாமி, நம்ம ஆத்தால பொண்ணுக்கு அக்கா தங்கச்சிக்கு கிடைக்காத தண்ணீர் இந்த முதலாளி பயலுக்கு மட்டும் எப்படா கிடைக்குது? இந்த கேள்வியை நீ கேட்கணும்டா. எல்லா காலத்திலும் அவனுக்கு மட்டும் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாம கிடைக்க காரணம் என்ன? என் ஆத்தா குடத்தை தூக்கிட்டு அலைகிறான், என் அப்பன் அலைகிறான், என் தங்கச்சி, என் பெரியம்மா, சின்னம்மா எல்லாரும் நாங்கள் தண்ணீரை தேடி வேட்டையாடும் போது அலைபேசியில அழைச்சு பேசினவனே எத்தனை லிட்டர் தண்ணீர் வேணாலும் அடுத்தவனுடைய வீட்டுல இறக்குறானே, அவனுக்கு எப்படி வருது? இந்த கேள்வியை கேட்டுட்டீன்னா நீ என் ஆளு, இல்லைன்னா நீ டிவிக்கு போக வேண்டியதுதான். பாரு பாரு, இங்க பாருடா, அழைச்சு பேசணும்னு வந்துருதுடா. ஏய், அழைச்சு பேசணும்னு வந்துருது. கோடை காலத்துல பாரு, நல்லா கவனிடா டேய், கோடை காலத்துல தண்ணி எங்க இருக்கும்டா? கல்குவாரியில அப்படியே தேங்கி கிடக்கிற கேடு கட்ட, கேவலங்கட்ட, எலி செத்து, பாம்பு செத்து, பூச்சி செத்து, தவளை செத்து, எல்லா பறவைகளும் கழுவிட்டு கிடக்கிற அந்த கரும்பச்சையில் இருக்கிற அந்த அழுக்கு தண்ணியை சுத்திகரிச்சு கொண்டாந்து வித்துட்டு போறான். நீ தாகத்துல எதை குடிக்கிறோம், ஏன் குடிக்கிறோம், எதுவும் தெரியாம குடிச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. இத நானும் சொல்லலைன்னு வச்சுக்க, ஒரு வயலும் சொல்ல மாட்டேன். கேட்டுக்க கேட்டுக்க, போட்டா போடு, போடலைன்னா போ. பாரு பாரு பாருடா டேய் பாரு, இதெல்லாம் எதுக்கு அப்படியே வச்சிருக்கேன்? தோண்டினவனை புதைக்க. இந்த மாதிரி எலி செத்து கிடக்கு பாத்தியா? எப்படி எப்படி கிடக்கு? அப்படி கிடக்குறாப்ல. அது எப்படி குடிக்கிறாப்ல பாத்தியா? ஸ்டைலா குடிக்கிறாப்ல தண்ணீர். இங்க சொன்னான்ல என் தம்பி, உலகத்துல எங்க அண்ணன் மட்டும்தான் கேட்டான், நீ தண்ணீரை விற்பனைக்கு வரும்போது உலக உயிர்களின் தேவையை வெறும் மனித தேவைக்கான சந்தையாக மாற்றினார்கள் இவர்கள். இப்ப இது என்ன வருதுன்னா, நமக்கு தண்ணினா காசு கொடுத்து வாங்கி குடிச்சிட முடியுது. மற்ற உயிரினங்கள் எப்படி இந்த தண்ணீரை குடிக்கும் என்று ஒரு நொடி கூட இவன் சிந்திக்கல. இந்த பாரு எப்படி தள்ளாடுதுன்னு பாரா. டேய், நம்ம போய் போகும்போது தம்பி ரெண்டு போத்தல் வாங்கிட்டு வந்துருன்றோம், அடிச்சா குடுவில. இந்த பாரு என் தம்பி துறை சொன்னான்ல, அணிலுக்காக எங்க அண்ணன் தான் போராடுறா அப்படின்னு. இந்த பாரா, டேய் பாரா, டேய் டேய் பாரா, எப்படி கெஞ்சுதுன்னு பாரா. அந்த போத்தலை கையில வச்சிருக்கேன் உங்க அண்ணன் தான்டா. இந்த பாரா பாரா, இது காட்டுறது நிறைய காணொளி தேடணும் கிடைக்கல. இங்க பாரு, இது உனக்கு ஒரு மாதிரிக்கு காட்டுறேன், புரிஞ்சுக்கிறாயின்னு நினைக்கிறேன். பாம்புடா, விஷ பாம்புடா, கொத்தி பெரும் கொன்னு நினைக்காம தண்ணியை ஊத்துறாரா, குடிச்சிட்டு போதுடா. டேய் இந்த பாம்புலாம் உங்களை நல்லா இருக்க விடாரா. டேய் சாமி, டேய் இங்க பாரா, பாரா மாடு நிலைமைய பாரா, தேனீக்கள் நிலைமைய பாரா. டேய் தேனீக்கள் நிலைமை, தேனீலாம் செத்து போச்சுன்னா நம்ம செத்து போயிருவோம்டா. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுங்கிற விஞ்ஞானி சொல்றான்டா, 4 ஆண்டு கூட மானுட சமூகம் இருக்காதுன்னு. தேனீக்கள் இல்லைன்னா எதுவும் பூக்கும்டா, காய்க்காதுடா. மிகப்பெரிய உணவு பஞ்சம் வந்து சோத்துக்கலாம செத்து போயிருவோம்டா. பாரா டேய் பாரா, இந்த சிட்டுக்குருவிலாம் பண்ண பாவம் என்னடா. இந்த பூமியில இந்த மனுஷ பைய வாழ்றதுக்கு எல்லாத்தையும் கொல்றான்டா, டேய் கொல்றான்டா. இங்க வாரா டேய், இங்க வாரா, கொத்த வர பாம்பு தவிச்சு நிக்கிறத பாடுறா, பாரு, இங்க பாடுறா, எறும்பு பாடுறா, என்ன பாடுபடுது பாடுறா. பாத்துக்கடா சாமி, புரியுதா? இனிமே நான் போராட்டம், இந்த ஈ எறும்பு ஆடு மாடு நாய் நரிக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுங்கன்னு கேட்க போறேன். இந்த SIRல ஒரு திருத்தத்துல, ஏன்னா அப்பத்தான் அதுவுதான் நல்ல தலைவர்களை தேர்வு செய்யும்னு நான் உறுதியா நம்புறேன். சரிதானங்க? சரி சரிதானே? அதான் சரின்ட்டாப்ல. ஏ பாருடா, இவன் யாரு தெரியுதுல்லடா? மண்டக்கிரமம் பிடிச்ச ஆண்ணா அத்தனை அயோக்கிய பையலையும் மண்டையை போட்டதுடா. டேய் பாருடா, பாத்துக்க. இந்த கொரோனா கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி உலகத்தை உறைய வைத்துட்டுடா, உலகத்தை உறைய வைத்துட்டது. இது எதுக்கு அண்ணன் காட்டுறேன்னா, இந்த கொரோனா நேரத்துல ஊரடங்கு போட்டிருந்தான். ஒரு பய வீட்டை விட்டு வரல. எங்கேயாவது ஜவுளி கடை திறந்திருக்கா? நல்ல பட்டுப்புடையை வாங்கி சேமிச்சு வைக்கலாம் எவனும் நினைக்கல. எங்கேயாவது நகைக்கடை திறந்திருக்கா? நிறைய நகையை வாங்கி பூட்டி வைக்கலாம்னு நினைக்கல. எங்கேயாவது கார் ஷோரூம் இருக்கா? வாங்கி காரை வாங்கி வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தலாம்னு நினைக்கல. அன்னைக்கு குடிக்கலைன்னா செத்து போவான்னா பல காலம் மூடி இருந்தது டாஸ்மாக்கு, ஒரு வயலும் சாகல. கொரோனா வந்தான் செத்தானே ஒழிய குடிக்காம ஒரு வயலும் சாகல. இங்க பாரு, அதனால என்ன, உறுதியா நம்ம வந்தா டாஸ்மார்க்க மூடுறோம். புரியுதா? இங்க பாரு, இங்க பாரு. இல்ல குடிக்காம செத்து போயிருவான்னா நல்லா இருக்கா செத்து போப்பா, தயவு செய்து செத்து போ. பாரு பாரு, கொரோனா காலத்துல இவன் தேடுனது தங்க வாங்கவோ காரு வாங்கவோ உடவை வாங்கவோ உடை வாங்கவோ அலையில. எதுக்கு அலைஞ்சான்னா, மளிகை கடை திறந்திருக்கா, தண்ணி எங்க கிடைக்கும், சோறு எங்க கிடைக்கும். இதுல கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிரி உனக்கு கற்பிச்சது என்ன? எது இல்லாமலும் வாழ முடியும்.
தங்கம் இல்லாமல், வைரம் இல்லாமல், கார் இல்லாமல், எதுவில்லாமலும், தொலைக்காட்சி இல்லாமல், குளிரூட்டி இல்லாமல், குளிர் சாதனம் இல்லாமல், எதுவில்லாமலும் வாழ முடியும். ஆனால் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது என்பதை அந்த நுண்ணுயிரி உணர்த்துச்சு. இப்ப இதை நீ பார்க்கணும். இது என்ன? டெவலப். சிரிக்காத, சிந்திச்சுக்க. வளர்ச்சி. அந்த வீடு எம்பிட்டு இருக்கும்? ஒரு 4-5 கோடி இருக்கும்டா, வச்சுக்கடா, குறைச்சு போடும். இந்த கார் எம்பிட்டு இருக்கும்? 1 கோடி. இதுக்கு பேர் என்ன? வளர்ச்சி. காரு நிறைய பெட்ரோல் இருக்கு, பேர் என்ன? டேங்கு நிறைய இருக்குடா, வளர்ச்சி. ஆனா டிக்கியில 4 குடம் வாயை பொளந்துகிட்டு இருக்கு, அதுக்கு பேர் என்ன? வறட்சி. இப்ப இந்த வீடை கட்டின, தண்ணி நான் இல்லாம கட்டினியா? இல்ல. காரை தயாரிச்சா நான் இல்லாம தயாரிச்சியா? இல்ல. தனோ வாஸ் நான் இல்லாம ஒண்ணு நோ யூஸ். ஆனா எல்லாம் இருக்கு, பானை காலியா இருக்கு. இதில் எதுவில்லாமலும் வாழ முடியும், நீர் இல்லாமல் வாழ முடியாது. இதை தாண்டா பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் மூதாதை நீரின்றி அமையாது உலகுன்னு பாடிட்டான்டா.